Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான rasam sadam recipe தான். இது தனியாக நம்ம rasam வைக்கணும்னு அவசியமே கிடையாது. குக்கர்லேயே அருமையாக 10 நிமிஷத்தில் நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த rasam sadam recipe எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல நான் இந்த அளவுகளில் ஒரு டம்ளர் அரிசி, கால் கப்புக்கும் கொஞ்சம் குறைவாக துவரம் பருப்பு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா போதும். ஒரு மிக்சி ஜாரில் 3/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, 3/4 ஸ்பூன் அரை ஸ்பூன் அளவுக்கு முழு தனியா அதை சேர்த்துக்கோங்க. ஒரு கொட்டைப்பாக்கு அளவுக்கு பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் ஒரு 7-8 பல் பூண்டு, பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா, சின்ன பூண்டு சின்னதாக போதும் உங்களுக்கு. பெருங்காயம் கட்டி பெருங்காயமாக சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு குக்கரில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். ஒரே ஒரு காஞ்ச வத்தல் அதை சேர்த்துக்கோங்க, கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள் அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் ஒரு தக்காளி மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் போட்டு நல்லா கலந்து கொடுங்க. அந்த மசாலாவை ஜீரகம், மிளகு, பூண்டு மசாலா இருக்குல்ல, அதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரே ஒரு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா தக்காளி மசிஞ்சு வேகட்டும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 5 டம்ளர் தண்ணி, அதுக்கு ஒரு டம்ளர் புளி தண்ணி சேர்த்துட்டு 4 டம்ளர் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவைக்கு தக்கன கல் உப்பு சேர்த்துக்கோங்க. அரையிலேருந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு கூட நம்ம கடைசியாக கூட இறக்கும் பொழுது கூட நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு மல்லி இலைகளை போட்டுட்டு மூடி வச்சுருங்க.
மூடி வச்சுட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா குழஞ்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சதுன்னா உங்களுக்கு சாதம் வந்து தண்ணி கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா சுடுதண்ணி ஊற்றிக்கோங்க. சுடுதண்ணி ஊற்றி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றினேன். காய வச்சு சுடுதண்ணி, பச்சை தண்ணி ஊற்றிடாதீங்க, சல்லுன்னு இருக்கும். சுடுதண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி கலந்து கொடுத்துட்டுங்க. கலந்து கொடுத்துட்டு ஒரு கொதி வரும் பொழுது, ஒரு கொதி வந்தால் போதும். இந்த அளவுக்கு தள தளன்னு இருக்கணும், போதும். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் மல்லி இலைகளை தூவி இறக்கிட வேண்டியது தான். இந்த அளவுக்கு இருக்கணும். இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான ஒன் பாட் rasam sadam தயாராகிடுச்சு. இதுக்கு தொட்டுக்க நல்லா ஆம்லேட்டு நல்லாயிருக்கும். நான் அப்பளத்தோடு தான் பரிமாறினேன். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.